அஜித்குமாருக்கு தமிழ்நாட்டில் எந்தளவு ரசிகர்கள் பலம் உள்ளது என்பதை குட் பேட் அக்லி திரைப்படம் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் நிரூபித்துள்ளது. பல ரசிகர்கள் பத்து முறை குட் பேட் அக்லி பார்த்தேன், பதினைந்து முறை என்றும் சிலர் இருபது முறையை தாண்டியும் படத்தை பார்த்து கொண்டாடி வருகின்றனர். நேற்று சென்னையில் குட் பேட் அக்லி படக்குழுவினர் thanks giving meet நடத்தி ரசிகர்களுக்கும் படத்தில் உழைத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்தனர். தனது மனைவியை விட அஜித்குமாரை அதிகம் நேசிப்பதாக ஆதிக் ரவிச்சந்திரன் பேசியுள்ளார். அடுத்த படமும் அஜித்குமாரை வைத்து அவர்தான் இயக்குவார் என தெரிகிறது. ரசிகர்களின் விருப்பமும் அதுதான். பிரியா வாரியரும் அடுத்த படத்துக்கு இப்போதே மேடையிலே கர்ச்சிஃப் போட்டுவிட்டார். தமிழ்நாட்டில் அதிவேகமாக நூறு கோடி வசூலை குட் பேட் அக்லி கடந்த நிலையில் இங்கேயே இருநூறு கோடி வரை வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் நடிகர் ஷான் டாம் சார்கோ மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு படங்களிலும் வில்லனாக நடித்து வருகிறார். தெலுங்கில் தசரா படத்தில் வில்லனாக மிரட்டியிருந்தார். அதே போன்று ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கவனம் பெற்றார். இந்நிலையில் எர்ணாகுளத்தில் போதைப் பொருள் தொடர்பாக தனியார் தங்கும் விடுதியில் சோதனை நடத்தியுள்ளனர். அப்போது நடிகர் ஷைன் டாம் சாக்கோ தப்பியோடியதாக கூறப்படுகிறது. இதே போன்று முன்பு ஒரு வழக்கில் சிக்கியது குறிப்பிடத்தக்கது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி கொச்சி காவல்துறையினர் கடவந்திரா பகுதியில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நடத்திய சோதனையில் கொக்கைன் பொருட்களை பறிமுதல் செய்தனர். அப்போது அங்கிருந்த நடிகர் ஷைன் டாம் சாக்கோ மற்றும் அவருடன் இருந்த உதவி இயக்குனர் பிளெஸி மூன்று இளம் மாடல் அழகிகளை கைது செய்தனர். அப்போது போலீசார் பத்து கிராம் கொக்கைன் போதைப் பொருளை பறிமுதல் செய்தது குறிப்பிடத்தக்கது. காலின்ஸ், பிருத்திவிராஜ், ஜஸ்பீர் சிங் ஆகிய மூவரும் ரேஷ்மாவுக்கும் பிளெஸிக்கும் போதைப் பொருட்களை விற்றதாக கூறப்பட்டது. இதனைத் தொடர்ந்து போதைப் பொருள் பயன்பாடு குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட இவர்கள் அனைவரும் இரண்டு மாதங்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். அதன் பின் இரண்டாயிரத்தி பதினைந்து மார்ச் மாதம் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பதியப்பட்ட வழக்கின் விசாரணை சுமார் பத்து ஆண்டுகளாக நடத்தப்பட்டு வந்த நிலையில் மேற்கண்ட ஏழு பேர் மீதான குற்றச்சாட்டு போதிய ஆதாரங்களுடன் நிரூபிக்கப்படாததால் அவர்கள் மீதான வழக்கை தள்ளுபடி செய்து நீதிமன்றம் உத்தரவிட்டது. இந்நிலையில் எர்ணாகுளத்தில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் போதைப் பொருள் விற்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கிறது. அங்கு சோதனையிட போலீசார் சென்றனர். போலீசாரின் சோதனையை அறிந்து கொண்ட ஷைன் டாம் சாக்கோ தப்பிச் சென்றதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் தப்பி செல்லும் சிசிடிவி காட்சியும் வெளியானதால் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் இருப்பது ஷைன் டாம் சாக்கோ என உறுதி செய்யப்பட்டால் விரைவில் எர்ணாகுளம் போலீசாரால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ குறித்து தீவிரமான விசாரணையில் இறங்கியுள்ளனர். மேலும் முன்னதாக போதைப் பொருள் விவகாரத்தில் சிக்கி பின்னர் விடுவிக்கப்பட்ட நடிகர் மீண்டும் போதைப் பொருளில் சிக்கியிருப்பது மலையாள திரையுலகை அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.